அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் கன்னி ராசியில் பிறந்தவர்கள், astha natchathramத்தில் பிறந்தவர்களுக்கு அவருடைய கண்ணீரை துடைக்கும் கரங்கள் எது, கஷ்டங்களை நீக்கும் காலங்கள் எது அப்படின்றத தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். வாழ்க்கையில் நம்ம படாத கஷ்டங்களை பட்டு கொண்டு தான் இருப்போம், அனுபவித்து கொண்டு தான் இருப்போம். ஆனால் எந்த வயதில், எந்த ஒரு காலகட்டத்தில், யார் மூலமாக நமக்கு அந்த கஷ்டம் தீருன்றது தான் நமக்கு தெரியாத ஒரு விஷயம். ஸோ அப்படிப்பட்ட விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். பதிவாக ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் நம்ம சேனலில் கன்னி ராசி அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆளும் ரகசியங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குரிய பலன்கள் என பல பதிவுகள் பதிவிட்டிருக்கிறோம். நம்ம சேனலில் போய் பார்த்து நீங்கள் எல்லாருமே பயனடைஞ்சுங்க. வாங்க நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். கன்னி ராசி, ராசிக்கு அதிபதியே புதன் பகவான். அதில் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்க நீங்கள் ராசி நட்சத்திராதிபதி யாருன்னா சந்திர பகவான். புதனும் சந்திரனும் மிகப்பெரிய நட்பு கிரகங்கள், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அப்போ கன்னி ராசியில் பிறந்த அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கல்வி என்பது, கலை என்பது ஆர்வமும் திறமையும் உங்களிடம் இருக்கும். ஸோ புத்தி கூர்மையால் பல காரியங்களை நீங்கள் சாதித்துக் கொள்வீர்கள். மற்றவர்கள் கஷ்டப்பட்டு கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய படிப்பாகட்டும் கலையாகட்டும் நீங்கள் மிக எளிதாக கற்றுக்கொள்வீர்கள். கணக்கு வழக்குகளில் கெட்டியாக இருப்பீர்கள் நீங்கள். சரி, அப்படிப்பட்ட உங்களுக்கே ஒரு கஷ்டம்னா யார் மூலமாக அது தீர்க்கப்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல கன்னிராசிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப இவங்க மூலமாக ஒரு நல்லது நடக்குங்க அப்படின்னு பார்த்தா ரிஷப ராசி மற்றும் ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்கள் மூலமாக எதிர்பார்க்காத நன்மைகள் நடக்கும். உங்களுடைய கஷ்டங்கள் அவர்கள் மூலம் தீர்க்கப்படும். சரிங்களா? ஸோ அவங்க ரிஷப ராசியாக இருந்தாலும் சரி, ரிஷப லக்னமாக இருந்தாலும் சரி, அவர்கள் உங்களுக்கு உறவாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் மூலமாக நல்லவை நடக்கும். இதற்கு அடுத்த ஒரு ராசி அப்படின்னு பார்த்தா கடக ராசி மற்றும் கடக லக்னத்தில் பிறந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மை நடக்கும். அவர்கள் வழியில் உங்களுக்கு athirstam கிடைக்கும். அவர்கள் வழியில் உங்களுக்கு பண உதவிகள் கிடைக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இதற்கு அடுத்து மீன ராசி மற்றும் மீன லக்னத்தில் பிறந்தவர்கள். ஸோ இவர்களும் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு உற்ற நண்பர்கள் மாதிரி உங்களோடு உறவாடி கொண்டிருப்பார்கள். உங்களுக்கு பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயம் சரி, உற்ற சமயத்தில் உதவி செய்வதிலும் சரி, இவர்கள் முதன்மையானவர்களாக இருப்பார்கள். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இதற்கு அடுத்து மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது, நீங்கள் கவனத்தோடு இருக்க வேண்டியது விருச்சிக ராசி மற்றும் விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களோடு. அவர்களோடு இருக்கும்போது மட்டும் கொஞ்சம் நீங்கள் கவனத்தோடு இருக்கணும். நன்மை தீமையை விட தீமை தான் அவர்களோடு இருக்கும்போது நடப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். அது இயற்கையாகவோ செயற்கையாகவோ, ஆனால் அவர்களோடு இருக்கின்ற பொழுது தெரிந்தோ தெரியாமலோ விரயங்களோ கஷ்டங்களோ உங்களுக்கு வந்து ஆட்கொள்ளும். இதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. கொஞ்சம் அந்த விருச்சிக ராசி மற்றும் விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களோடு மட்டும் கொஞ்சம் கவனத்தோடு நீங்கள் இருந்துக்கணும். ஸோ இப்போது எந்த ஒரு காலகட்டம் உங்களுக்கு கஷ்டத்தை நீக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் அப்படின்றத அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுங்க. முதல்ல உங்களுக்கு கஷ்டத்தை நீக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு காலகட்டம் அப்படின்னா கன்னிராசிக்காரங்க அஸ்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பங்குனி மாதம். இந்த பங்குனி மாதம்ன்றது உங்களுக்கு மிக மிக யோகமான ஒரு காலகட்டமாக இருக்கும். அந்த மாதத்தில் உங்களுக்கு நீங்கள் நினச்சது நடக்கும். ஸோ நினச்சதை நீங்கள் முயற்சி பண்ண முடியும் அந்த ஒரு காலகட்டத்தில். ஸோ மேலும் நாம் சொல்லக்கூடிய ஒரு மாதமாக இருந்ததுனால் மார்கழி மாதம். ஸோ இந்த மார்கழி மாதமும் சரி, மேலும் ஆவணி மாத காலகட்டங்களும் சரி, நீங்கள் நினைத்தது உங்களுக்கு உண்டான விஷயத்தில் நடக்கும். அதற்குண்டான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது அந்த ஒரு காலகட்டத்தில். ஸோ மேலும் தெய்வங்கள் என்று எடுத்துக்கொண்டால் கண்டிப்பாக உங்களுக்கு தெய்வமும் சரி கிரகங்களும் சரி, அஸ்த நட்சத்திரம் பிறந்தவர்களுக்கு திங்களூர் சென்று சந்திர பகவானை வழிபாடு செய்யணும். அதே போல் பெருமாளை திருப்பதி சென்று பெருமாளை வணங்குவது இவர்களுக்கு பல விதத்தில் திருப்பு முனையை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுவே உங்களுக்கு கிரகங்கள் இருந்தால் கண்டிப்பாக புதனையும் குருவையும் நீங்கள் வணங்க வேண்டும். ஸோ புதனையும் வணங்கிக்கணும், குருவையும் வணங்கிக்கணும். திருமண வாழ்க்கை, வாழ்க்கை துணையோடு பிரச்சனை, நண்பர்களோடு பிரச்சனை, பணம் கொடுக்கல் வாங்கல பிரச்சனைனா நீங்கள் வணங்க வேண்டியது குரு பகவானை. ஸோ கல்வியில் ஒரு பிரச்சனை, தொழிலில் ஒரு பிரச்சனைனா நீங்கள் வணங்க வேண்டியது புதன் பகவானை. சரிங்களா? வணங்குகின்ற பொழுது உங்களுக்கு உரிய பலன் உங்களுக்கு நிச்சயமான முறையில் கிடைக்கும். சரிங்களா? ஸோ இப்படி இந்த காலத்தை தெரிந்து கொண்டு உங்களுக்கு கஷ்டத்தை நீக்குவர்களை அறிந்து கொண்டு அவர்களோடு தொடர்பை அதிகப்படுத்தி கொள்ளுங்கள். சரிங்களா? இந்த மாதிரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.